கவிஞர் ஐயா, காதல் ஐயா.
லிசன் லிசன் லிசன், கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. Honeymoon at Los Angeles. நம்ம ஹனிமூன் ஞாபகம் இருக்கா?
சும்மா இருங்க.
கொடைக்கானல் ஏரி, படகு சவாரி, கவுந்தடிச்சு விழுந்திய.
சொல்லிருக்காரு.
சார்,
எப்பயாவது சார். எஸ்.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
Excuse me. Yes, come move. Yes.
Sir, என் பேர் சிவா.
ஆ.
எப்படி இருக்கீங்க சித்தப்பா?
நான் ஒரு மெக்க
ஓ,
பாத்தீங்களா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கெல்லாம் வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்.
திலோ எங்க?
ஆ, மேல.
மாடியில இருக்காளா?
எஸ்.
என் பேர் சிவா சார்.
ஆ ஆ ஆ.
அ, அ, நான் ஒரு மெக்கானிக்கா இருக்கேன்.
சார், நம்ம கிளைண்ட் மிஸ்டர் ருத்ரையா.
ஓ, Welcome welcome.
ஓ, இங்க வாங்க வாங்க.
One second, உட்காருங்க, வந்துடுறேன். Tell me sir.
என் ஒய்ஃப் கேக்குறா, நீங்க சிரிக்கவே மாட்டீங்களான்னு. இது பாரு, சிரிக்கிறார் பாரு.
வெல் மிஸ்டர் மகேந்தர், விஐபிஸ்லாம் ரிசீவ் பண்ணணும். அது நீங்க தான் கொஞ்சம் பொறுப்பெடுத்து செய்யணும்.
ம்ஹும்.
ஏன்னா நான் கொஞ்சம் ரவுண்ட்ஸ்லேயே இருப்பேன்.
மேனேஜ்.
அப்புறம் இவர் மாப்பிள்ளை எப்போ வரேன்னு சொல்லுக்காரு?
ஏதோ டயர் கம்பெனி ரேஸா வந்துருவான்.
யார் நீ? எதுக்கு திலோவை கூப்பிடுற? ஏய், லுக்கியா. என்ன விஷயம் சொல்லு, என்ன விஷயம்?
சார், நான் உங்க திலோத்தமாவை மனசார விரும்புறேன்.
வாட் நான்சென்ஸ்!
அதை அவகிட்ட வெளிப்படையா சொல்லணும். அவளும் என்ன விரும்புறாளான்னு தெரியும்.
திலோ, மேலே நின்னு கொல்லாத, இறங்கி வா ப்ளீஸ். திலோ திலோ வா திலோ ப்ளீஸ். திலோ இறங்கி வா திலோ ப்ளீஸ் திலோ இறங்கி வர போறியா இல்லையா திலோ சார் நானும் திலோத்தமா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ள காதலிக்கிறோம் சார்
திலோ. இங்கே நில்லு ஆஹா. காதல் பெரிய தப்புன்னு என் பொண்ணுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
என்ன தெரியும்? உங்க பொண்ணுக்கும் ஒரு மனசு இருக்கலாம் தெரியுமா? அந்த மனசுல எனக்கும் ஒரு இடம் இருக்கலாம் தெரியுமா? அத கல்யாணம் நிச்சயமான ஒரே காரணத்துக்காக மறைச்சு வச்சிருக்கலாம் தெரியுமா? ஆமான்னு சொல்லு திலோ
திலோ, உள்ள போ.
நான் ஏன் சார் உங்க முதல் பொண்ணு மேனகாவை டெல்லியில பார்க்கணும்? அவங்க மூலமா திலோத்தமா நான் ஏன் சார் சந்திக்கணும்? நிச்சயதார்த்தத்தை திலோ பார்த்த உடனே என் மனசுல இவதான் எனக்கு ஏன் சார் தோணும்? ஃபேட் சார், ஃபேட். விதி விதி வழி விடு சார். திலோ, நான் சொல்றேன், கடைசியா நானே சொல்றேன். I love you Thilo, I love you Thilo, I love you Thilo, I love you Thilo. அப்பா பண்ணு எப்போ அப்பா பண்ணாலே ஒழியாதீங்க. அப்பாக்கு அப்புறமா அன்பான ஒரு வாழ்க்கை இருக்கு. ஏன் உங்க அக்கா இல்ல? அவங்க சந்தோஷமா இல்ல? திலோ துணிஞ்சு வா, தூக்கிட்டு போறேன்.
சுப். ருத்ரையா, கொஞ்சம் அமைதியா இருங்க. கம் மை பாய் ஆ, நீங்க போலாம். Rudraiah, we must allow our real emotions to flow freely at least once in our lifetime. உண்மையான உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். ம், ம். திலோத்தமா, கீழே இறங்கி வாமா. Come my child. Thilu, do you know him? உன் பேர் என்னப்பா?
சிவா.
ஓஹோ, சோ உனக்கு சிவா தெரியும். நீ சிவாவை விரும்புறியா? தயங்காம சொல்லு. எதுவா இருந்தாலும் சொல்லு மை சைல்டு மனசு விட்டு பேசினா எதுவுமே உன்னை விட்டு போகாது. பிகாஸ் இட்ஸ் யுவர் லைஃப் உன் வாழ்க்கை.
நோ டாட், இது என் வாழ்க்கையும் கூட. சிவா!
ரஞ்சன்.
அட போங்க சார். ரஞ்சனுக்கு லக்கி கழுவ தானே, இவ லக்கி கேர்ள் தானே. இவன் நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் தானே நம்ம பிசினஸ் சூடு பிடிச்சிருக்கு.
ரஞ்சன், இந்த பாரு, மேரேஜ் பிசினஸ் கான்ட்ராக்ட் இல்லப்பா, it's a social contract.
திலோத்தமா. திலோ திலோ கதவை தர திலோ.
திலோ ஆ, திலோ.
உன் மனசுல என்னதான் இருக்கு சொல்லு.
இன்னுமா புரியல உங்களுக்கு? அவன் மனசுல நான் இருக்கேன், நான் இருக்கேன். போடா. காதலுக்கு செக்யூரிட்டி போட உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கு? ஆ? எனக்கு என் திலோ வேணும், திலோ வேணும்.
அப்பா, காதல் பெரிய தப்புன்னு நானும் நினைச்சேன். அப்ப சிவாவை பார்க்கலப்பா. உங்க மனசுப்படி கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். அப்ப சிவாவை பார்க்கலப்பா. ஆனா இந்த கல்யாணம் வேண்டாப்பா. நான் சிவாவை பார்த்துட்டேன், நான் சிவாவை பார்த்துட்டேன்ப்பா. காதல காத்துல விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதா பெரிய தப்புப்பா. எனக்கு சிவா வேணும்ப்பா. நான் சந்தோஷமா இருப்பேன். இல்ல, நீங்க எது செஞ்சாலும் ஓகேப்பா.
திலோ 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 திலோ, என்னாச்சு திலோ திலோ திலோ, கண்ணை திற திலோ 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 திலோ, ஏதாவது ஆச்சு தொலைச்சிடுவேன். திலோ திலோ, கண்ணை திற திலோ திலோ.
டாக்டர் கிட்ட தானே நானே கூட்டு போறேன். நீயும் வரலாம்ப்பா. ரஞ்சன் நல்லவனா கெட்டவனா யோசிக்க இப்ப no time. Please get in. டேய் அடிக்கும் பைக்காரங்க குறுக்க குறுக்க வருவானுங்க. குறுக்க வர. ஹலோ, நிச்சயதார்த்தம் நடந்த உடனே கல்யாணத்தை முடிச்சிடு. இல்லன்னா இவளுங்க கவுத்துருவாளுங்க. I am victim of delay.
கொஞ்சம் சீக்கிரம் போறீங்களா?
ஓ போலாமே, சீக்கிரமா போலாம். ஒரே அடியா மூணு பேரும் மேல போலாம். ஏய். சிவா, டைம் பாம் பாத்திருக்கியா? டைம் பாம் பாத்துக்கவே மாட்டேன். இதான் செட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூம். ஒரு பழைய டயலாக் சொல்லட்டுமா? எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாது.
ரஞ்சன், உன் கூட போராடி இப்ப கூட என்னால அந்த டைம் எடுத்து போட முடியும்.
ஆ?
பட்
ஆ?
காதல்ல ஜெயிச்சுட்டு தானே சாகுறோம். நாங்க தயார். டைம் பாம் வெடிக்கட்டும்.
டே, பாம்புடா.
நான் ஒரு பழைய டயலாக் சொல்லட்டுமா? உன் வாழ்க்கையில திலோ ஒரு அத்தியாயம், எனக்கு திலோ தான் வாழ்க்கை. வாழ்ந்து திருப்தி வந்தாச்சு. பாம் வெடிக்கல? ஏன் ஃபாஸ்டா போற? ஸ்லோவா போ. நாங்க ஒண்ணும் குதிக்க போறது இல்ல. பாம் வெடிக்க என்ன எவ்வளவு நிமிஷம் இருக்கு ரஞ்சன்?
எனக்கு கிடைக்காத ஒரு பொண்ணுக்காக நான் ஏன் வேஸ்டா சாவணும்? ரேஸ்ல நான் ஜெயிச்சிட்டேன், லைஃப்ல நீ ஜெயிச்சிட்ட. எப்படியும் ஜெயிச்சிடலாம்னு இருந்தேன்.
ஆனா தோத்து போறோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் விட்டு கொடுத்துற மாதிரி நடிச்சிடணும். இல்ல இமேஜ் என்னத்துக்கு ஆவறது? ஆ?
சாரி.